அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 7 காரியங்களுக்கு முன் நற்செயல்களை தீவிரப்படுத்துங்கள். 1, மறதியை ஏற்படுத்தும் வறுமை. 2, தவறு செய்ய தூண்டும் செல்வம். 3, உடலில் கெடுதலை உண்டாக்கும் நோய். 4, பேச்சை குளறச் செய்யும் முதுமை. 5, விரைந்து வரும் மரணம். 6, எதிர்பார்க்கப்படும் மறைவானவற்றில் மிக பெரும் தீமையான தஜ்ஜால். 7, மிகவும் கடினமானதும் மிகவும் கசப்பானதுமான மறுமை நாள் ஆகிய இந்த 7 வகையானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமதி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்பங்களை தகர்த்தெறியக்கூடியதை, அதாவது மரணத்தை நினைவு கூர்வதை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமதி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபிலாஷைகளை அர்த்த நேரத்திலேயே, அபிலாஷைகளை அற்ப நேரத்திலேயே ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி படைத்தது தான் மரணம். நேற்று வஃபாத்தானார அவர் திடீர்னு, அதாவது என்ன நிலை என்ன இதுன்னு தெரியல, முந்தா நாள் இங்கே தொழுதாள் அந்த ஆள் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பெரிய இடி பாருங்க. இதுதான் வாழ்க்கை. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக அந்த கட்டத்தை போட்டே சொல்லியிருக்கிறாங்க. அந்த கட்டத்தை இங்கே எழுதி இருக்கிறாங்க. இப்போ இந்த கட்டத்தினுடைய இதுதான், இந்த கட்டம்தான் வாழ்க்கை. நம்ம என்னென்ன பெருசாக நான் ஆசைகளை வளர்த்து கொண்டாலும் லட்சியங்களை வளர்த்து கொண்டாலும் மரணத்தை அஞ்சாம நான் இருக்கவே முடியாது. ஏன்னா மரணம் எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. ஒரு காலம் இருந்துச்சு, அப்பமெல்லாம் நூற்றுக்கணக்கான வயசு வரைக்கெல்லாம் வாழ்ந்தாங்க நம்முடைய முன்னோர்கள். அதாவது நம்முடைய தகப்பனுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஏஜெல்லாம் தாண்டி வாழ்ந்தாங்க, ஆரோக்கியம் இருந்துச்சு. காலங்கள் போக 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 மனிதனுடைய வாழ்க்கையும் ரொம்பவே சுருங்கி விட்டது சகோதரர்களே. 40 வயசுல இருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான்ற மாதிரி ஆயிப்போச்சு சகோதரர்களே. அப்ப இந்த நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 விஷயங்களை சொன்னாங்க. 7 காரியங்களுக்கு முன்னாடியே நீ என்ன பண்ணிடு, நன்மைகளை செய்து கொண்டே இரு. நன்மைகளை நீ செய்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் இந்த 7 விஷயங்கள் உன்னை பெருசா பாதிக்காதுன்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. மறதியை ஏற்படுத்தக்கூடிய வறுமைண்டாங்க. கஷ்டம், பயங்கரமான கஷ்டம் மறதியை கண்டிப்பா ஏற்படுத்தும். எதுவுமே இருக்காது. வறுமையா இருக்கிறதுனால அவன் ஒரு லட்சியம் இருக்காது, அவனுக்குன்னு சொல்லி ஒரு நோக்கம் இருக்காது. ஏன்னா கஷ்டம், ஃபுல்லா கஷ்டம். அந்த கஷ்டத்துல என்னத்தை போட்டுக்கிட்ட ஆசைகள் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதுல ஏற்படக்கூடிய மறதி. ரெண்டாவது, தவறு செய்ய தூண்டக்கூடிய செல்வம்.
சில பேருக்கு செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்துட்டான்னு சொன்னா அந்த செல்வத்தின் மூலமாக தவறுகள் தாராளமாக செய்வதற்குண்டான வழிவாசல்கள் திறந்து விடுகின்றன, திறந்து விடுகிறான் சைத்தான். செல்வத்தின் மூலமாகத்தான் கெட்டழிந்து போறான், செல்வத்தின் மூலமாகத்தான் தகாத காரியங்களை பண்றான், செல்வத்தின் மூலமாகத்தான் அனாச்சாரங்கள் செய்யறான். செல்வத்தின் மூலமாக உள்ள பாவங்கள்லேயே பெரிய பாவமாக, அதிக நிதர்சனமா பாவமாக நம்ம பார்க்கறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அனாச்சாரம் தான். ஒரு திருமண வீட்டுல செல்வம் படைத்தவன் பண்ற அளப்பற கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு திருமண வீட்டுல, ஒரு திருமண வைபவத்துல அப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த செல்வத்தின் மூலமாக பெரிய தவற அந்த செல்வம் வந்து தூண்டிக்கொண்டே இருக்குது. அதுக்கடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உடலில் கெடுதலை உண்டாக்கக்கூடிய நோய். நோய் வந்த பிறகு அவன் தலைகீழ தண்ணி குடிச்சாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவன் என்னதான் நல்ல காரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் நோய் இருக்கிறதுனால அவனால எந்திரிச்சு கூட ஒழுங்கா போக முடியாது. அப்படிப்பட்டவன் தொழுகை, இபாதத்து, தான தர்மங்களுக்கு எங்க போவான்? அவன் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும். அவனே மற்றவங்களை சார்ந்து வாழக்கூடிய ஒரு பரிதாப நிலை ஏற்படும். அதனாலதான் உஷாராக இருக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கடுத்து சொன்னாங்க ரசூலுல்லாஹ், பேச்சை குளறச் செய்யும் முதுமை அப்படின்னாங்க. பேச்சு சரியாவே வராது. குர்ஆன் அவன் ஓதணும்னு நினைப்பான், ஆனா அந்த முதுமையின் காரணமாக குர்ஆனை ஒரு பக்கம் கூட ஒழுங்கா ஓத முடியாது. அதனால இருக்கிற காலத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்தோட கழிச்சான்னு சொன்னா முதுமை மணக்கும், இல்லைன்னு சொன்னா முதுமை நாரி போயிடும் சகோதரர்களே. அதுக்கு அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, விரைந்து வரக்கூடிய மரணம். நான் ஆரம்பத்துல சொன்னது போல விரைந்து வரும். அந்த மரணத்திற்கு வந்து ஸ்டாப்பே கிடையாது. ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் நிக்குது, இன்னைக்கு அவருடைய அந்த தவணையை வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு போடுவோம். செய்வான் அல்லாஹு தாலா. எதுல செய்வான்னா தர்மத்துல செய்வான், அதிகமான துவால செய்வான். அந்த அமல் இல்லாத போது என்ன ஆகும்? வரக்கூடிய நேரத்துல விரைந்து அல்லாஹ்வுடைய தக்தீர் மரணம் வரத்தான் செய்யும் அப்படின்னாங்க. எதிர்பார்க்கப்படும் மறைவானவற்றின் மிகப்பெரிய தீமையான தஜ்ஜால். எதிர்பார்க்கப்படும்னு சொன்னா அந்த தஜ்ஜாலுடைய வருகை இருக்குது பாருங்க, அது எந்த நேரம் எந்த வக்துன்னு தெரியாதுன்றத இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மிகவும் கடினமானதும் மிகவும் கசப்பானதுமான மறுமை நாள். மறுமை நாள் வந்து எப்ப வரும்னு தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது. இவன் காலத்துல வருமா, இவன் பிள்ளைகளுடைய காலத்துல வருமா தெரியாது. 7 வகையான இந்த விஷயங்களுக்கு முன்னால் உங்களுடைய நற்செயல்களை தீவிரப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாழக்கூடிய காலகட்டத்துல நாம இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப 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 முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கணும். நம்முடைய பேச்சுல கவனம் வேணும். பேச்சு வந்துதான் ரொம்ப முக்கியம். நாம மரணத்திற்கு பிறகும் கூட நம்முடைய பேச்சு தான் பேசு பொருளா இருக்கும். நல்லா பாருங்க, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம மக்கள்கிட்ட பேசின பேச்சுக்கள் தான் பேசு பொருளா இருக்கும்.
அவன் ஒரு மனுஷனா, பாவி என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லிட்டான், அவன் ஒரு மனுஷனா இருக்கிற காலகட்டத்திலலாம் புரளி பேசிட்டு போனான், அவன் ஒரு மனுஷனா இருக்கிற காலகட்டத்திலலாம் வந்து பொய் பேசினான். இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். அவரா சே நல்ல மனிதர், 4 பேர்கிட்ட அவர் பேசுகிற பேச்சு கொடை குழுந்த மாதிரி பேசுவார், 4 பேருக்கு நல்லதை பண்ணிக்கிட்டே இருப்பார், நல்லதை சொல்லிக்கிட்டே இருப்பார். இது எப்படி இருக்குது? இது போல வாழ்க்கையில வந்து நம்முடைய நாவுகளை என்ன செய்யணும், சரிப்படுத்திக் கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ், குணாதிசயங்கள், ஓடி ஓடி சென்று உழைக்கணும். இப்போ இன்னைக்கு அவர் அந்த பெரியவரை சொல்றோமே, அவர் எல்லா விஷயம் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரே ஓடி ஓடி போய் ஒன்று ஒன்றா செய்வார். இறந்து போன ஷாகுல் ஹமீது ஹாஜி நம்ம சொல்றோமே, சில விஷயங்கள் வந்து என்ன செய்வாருண்டா அவரே ஓடி போய் என்ன செய்வார், தன்னுடைய முதுமையை மறந்து கொண்டு போய் செய்வார். அப்போ அப்படியெல்லாம் நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம முன்னாடியே எச்சரிக்கையாக நம்ம செய்து கொண்டோமே ஆனால் மரணம் வந்து நமக்கு ஒரு பெருசாக பாரமாக தெரியாது. எப்போனாலும் வாப்பா நான் தயாராக இருக்கிறேன், என்னுடைய ரப்புக்காக நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், வாழ்ந்து முடிச்சுட்டேன். ரொம்ப அற்புதமான முறையில் இந்த உலகத்தை எடுத்து இவங்க மாமாவை கூட அன்னைக்கு சொன்னாங்க, அவ்வளோ இபாதத்தான மனிதர், தாடி வச்சிருப்பாரு, ரொம்ப சூஃபியான ஆள், அழகாக ஒழு செய்துட்டு தான் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சாருன்ற மாதிரி சொன்னாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் இன்னைக்கு வஃபாத் ஆயிருவேன்னு வேற சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வஃபாத் ஆயிருவான்னு சொல்லிட்டு படுத்த படுக்கையில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு எப்பவுமே இபாதத்துள்ளவங்க அவங்க வரும்போதெல்லாம் குரான் எடுத்து வச்சு ஓதுவாங்க, ரொம்ப சூஃபி. அப்போ இந்த மாதிரி மரணங்கள் வந்து ரொம்ப பாக்கியத்திற்குரியவை. அந்த பாக்கியத்திற்குரிய மரணத்தை அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அந்த மரணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானா.